ஓம் நம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு எங்க வீட்டு கொலுவிலே பங்கஜம் மாமி வர்றாங்க. அவங்க நாம கொலுவில் எந்த அம்மனை வைத்திருக்கிறோமோ அந்த அம்மனின் சிறப்புகளை சொல்றாங்க என்றாள் அபி. அப்படியா அபி, இன்று உங்க வீட்டில் எந்த அம்மன் வைக்க போறாங்க கேட்டாள் கமலி. தெரியலையே கமலி, நான் உன்னை அழைச்சிண்டு அப்படியே தெரிஞ்சவா வீட்டுக்கு போய் சுமங்கலிகளை அம்மா அழைச்சிட்டு வர சொன்னாங்க, அதான் கிளம்பி வந்துட்டேன். வா கமலி போகலாம் என்றாள் அபி. இருவரும் சென்று அபி அம்மா சொன்னவர்கள் வீடுகளுக்கு சென்றனர். சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் பூ கொடுத்து தங்கள் வீட்டிற்கு குழு பார்க்க அழைத்தனர். சரி, டைம் ஆச்சு, வா அபி போகலாம், மற்ற வீடுகளுக்கு நாளை சொல்லிக் கொள்ளலாம் என்றாள் கமலி. இருவரும் அபி வீட்டிற்கு வந்தனர். கொலுவுக்கு பக்கத்தில் ஸ்ரீ அன்னபூரணி அம்மன் படம் வைத்திருந்தார்கள். வந்திருந்தோர் அனைவருக்கும் சுண்டல் கொடுத்தனர் அபியும் கமலியும். எல்லாரும் அப்படியே உட்காருங்க, இப்ப பங்கஜம் மாமி ஸ்ரீ அன்னபூர்ணி அம்மனை பற்றி நமக்கு சில தகவல்கள் சொல்ல போறாங்க என்றாள் அபியின் அம்மா அனுராதா. உயிர்களின் பசியை தீர்ப்பவள் ஸ்ரீ அன்னபூரணி தேவிதான். ஒரு சமயம் காசியில் மழையின்மை காரணமாக கடும் பஞ்சம் ஏற்பட்டது. அப்போது அன்னை காசியை அடைந்தாள். ஸ்ரீ அன்னபூரணி என்ற பெயரில் வந்தாள். அவள் திருக்கரத்தில் வற்றாத அட்சய பாத்திரமும் பொன்னாலான கரண்டியும் இருந்தன. அவள் உயிர்கள் அனைவருக்கும் உணவு வழங்க ஆரம்பித்தாள். அதனால் மக்களின் பசி நீங்கியது. மக்கள் ஸ்ரீ அன்னபூரணி தேவியை போற்றி புகழ்ந்தனர். அவள் புகழ் எட்டு திக்கும் பரவியது என்றாள் பங்கஜம் மாமி. அருமை மாமி, எங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது மாமி என்றனர் வந்திருந்த சுமங்கலிகள். சரி, அப்படியே எல்லாரும் டைனிங் ஹாலுக்கு வாங்கம்மா என்றார் அபியின் அப்பா அருண். கேசரி, பொங்கல், வடை, சாம்பார், இட்லி, தோசை, சட்னி எல்லாம் பரிமாறினார்கள். மசால் பாலும் வைத்திருந்தார்கள். உணவு உண்ட பின் வாங்க எல்லாரும் தாம்பூலப்பை வாங்கிக்கோங்க என்றாள் அபியின் அம்மா அனுராதா.
வந்திருந்த சுமங்கலிகள் அனைவருக்கும் சேலை, பிளவுஸ் பிட், பூ எல்லாம் வைத்து தாம்பூலத்தட்டுடன் பையில் வைத்திருந்தாள் அனுராதா. வந்திருந்தோர் அனைவரும் அனுராதா அருண் தம்பதியினரையும் மகள் அபியையும் மனதார வாழ்த்தி விடை பெற்றனர். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி.